எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே, எப்படி இருக்கியே, நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை டிஃபன் நான் என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கொடுத்தேன். அதே ஜூஸ் தான் நிதின் குடிப்பான், அதனால காலை சாப்பாடு அது ஓகே. மத்தியானத்துக்கு முத்து இப்போ என்ன சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாதம், மீன் குழம்பு, பைத்தங்காய் பொரியல், அப்பளம், அதுதான் ஓகேங்களா. நேற்று வச்ச பாசிப்பயிர் குழம்பு இருந்துச்சு, அதை எடுத்துக்கலாம். மீன் குழம்பு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க காலையில் வச்சது. தங்கம் வாங்க வாங்க, கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. மணியை பாருங்க, 12:05 ஆச்சு. இன்னும் வீட்டை விட்டு கிளம்பலை, இப்போ தான் கிளம்ப போகிறோம். இப்படி போனால் எங்கிட்ட வியாபாரம் ஓடும் அப்படின்னு. நேற்று மாதிரி கடவுள் ஒரு வீட்டில் கொடுத்துட்டான்னா கொடுத்தது தான். கடவுள் என்ன விட்டுருக்காருன்னு தெரியலை, பார்ப்போம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம வியாபாரத்துக்கு போக முடியாது, அதனால் இன்றைக்கும் போய் தான் ஆகணும், கண்டிப்பாக போய் ஆகணும். வெள்ளி சனி நம்ம லீவுங்கிறனால போகலை. இந்த இதில் பேசி எவ்வளோ நாளாச்சு வீடியோ போட்டு. என்னங்க தான் பச்சை மாத்திரை எடுத்து போட்டுக்கோங்க, இப்போவே இலகிருச்சு.
தாங்குடு தாங்குடு தங்கு தும். பரதநாட்டியத்துல வணக்கம் சொன்னேன், இதுவே உனக்கு தெரியல. நீ எல்லாம் என்ன அவங்களுக்கு புரியும். என்னங்க நான் வணக்கம் சொன்னது உங்களுக்கு புரியும்லங்க?
டக்கு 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 தாம் இப்படி கேட்கணுங்க.
ஆமா.
சரியான லூசு குடும்பங்களா இருக்கியே.
ஐயோ 5 பைசா கூட இல்லையே.
எனக்கு எதுக்கு காசு?
ம் ம்
காசு வேண்டாம், அந்த காசு கொடுக்குற கை போதும். என்னங்க
கையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு போம்மா நீ வாட்டுக்கு.
சும்மா இருங்க.
ம் கிளம்பியாச்சு, வியாபாரத்துக்கு போக வேண்டியதான்.
ரைட்டு, நம்ம பாரு
திராசு எடுத்துட்டு வரணும். திராசு எடுத்து வந்துட்டு வா.
திராசன் தத்தே இருக்கு, சார்ஜ் போடல, அதை நான் குத்தி வைக்கணும், மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை நேற்று ஃபுல் சார்ஜ் போட்டிருந்தோம், அதனால இன்னைக்கு தேவையில்லை. நேற்று என்னங்க அது ஒரு இடத்துல தானேங்க எடை போட்டுட்டு வந்தோம், அதனால ஒன்றும் பிரச்சனை ஒன்றுமே கிடையாது.
சார்ஜ் இருக்கும்.
ம்
சரி வாங்க, நமக்கு இன்னைக்கு இதில் அதிக ரொம்ப நேரமாக பேச முடியல, என்னத்தையாவது கொஞ்சத்தை கொஞ்சத்தை பேசி சேர்த்து விட்டுறேன், ஓகேங்களா?
ஓகே.
வாங்க போகலாம்.
ஒன்றும் இல்லை, இன்னும் தலையை விட்டு வேணா பாரு சூக்குள்ள.
அப்படி இல்லை பண்ண மாதிரி இருந்து கடிச்சிச்சுன்னா போச்சா, அதுக்கு தான், வேற என்ன.
ஓ அடேங்க அப்பா கடிச்சிருச்சு. இங்க வர டேய்.
அப்படி கடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னைய நினைச்சு நான் வருந்த மாட்டேன், உங்களை பார்த்துக்க ஆள் இல்லாம கஷ்டப்படுவீங்களேன்னு ஒரு வருத்தம்.
ஆ ஆ எந்திரிச்சு போடாங்கிட்டு போல. டேய் எந்திரிச்சு போடாங்கிட்டு.
சத்தியமா சொல்றேன், என்னால மட்டும்தாண்டி உன்னை பார்த்துக்க முடியும். நான்லாம் உங்க குணத்துக்கெல்லாம் வேற யாராலையும் பார்த்துக்க முடியாது.
சரிம்மா. ஆட இப்ப எங்க கோணம் தான் கோணிக்கிட்டு இருக்குதோ இல்ல தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
கண்டிப்பா ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோங்க, 15 வார்த்தைக்கு அப்புறம் தான் பதிலே வரும்.
ஆ
அது அவங்க ஃப்ரெண்டு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ
மெசேஜ் போட்டுட்டு நிறைய பேரு என்னப்பா இந்த மனுஷன் மெசேஜுக்கு ரிப்ளையே பண்ண மாட்டேன் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? அதை வச்சு நான் சொல்றேன், ஓகேங்களா?
நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா இல்லையான்னு எல்லாருக்கும் நீ உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆளு தேடுறியா இல்ல தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
இல்ல உண்மைதான். நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை கொடுத்துட்டே இவ்வளவு ஃபீல் பண்றீங்களே. நான் எத்தனை வருஷம், 5 வருஷம் லெட்டரை கொடுத்துட்டு கொடுத்துட்டு வருமா வருமானு காத்திருந்து பூத்திருந்து போனதான் மிச்சம்.
ஓ சரி கிளம்புறோமா இப்ப எப்படி?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், வாங்க வாங்க. நான் அன்னைக்கு ஷூவை போட்டேன், ஏன்னா நேற்று அந்த ஹீலை போட்டுக்கிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டேங்க, நடக்க முடியல என்னால.
ம்
நடக்க முடியலன்னா மேடு பள்ளத்துல என்னடி நீ ரவுண்ட் அடிக்கிற,
இல்ல அந்த பக்கம் உட்காந்துருந்த வரைக்கும் பளிச்சுட்டு இருந்துச்சு, எந்திரிச்சோன்னே இருட்டாயிருச்சு. அதான் கிட்ட எடுத்துறேன்.
மேடு பள்ளத்துல மொத்தமே நடக்க முடியல. இதுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பள்ளம் மேடு இருந்தாலும் நடந்துக்கலாம்.
ம் ஓ
தக்கு தாம் தாம் தாம்.
ஐயோ,
இந்த மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே கொஞ்ச நேரம் அப்படியே அமைதி ஆயிடுச்சுங்க.
மழை பெஞ்சோ அதுக்காகத்தான் அப்படி சொல்லுவாங்க.
அதனாலதான் போல. அப்ப சண்டை போடும்போது காதெல்லாம் ஒரு இரைச்சல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு.
அதனால பெரிய நச்சரிப்பு, என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு தெரியாது. இப்ப மழை பெய்யும் போதும் அந்த மழையோட இரைச்சல் வந்து நமக்கு ஒண்ணுமே கேட்காது. அதனாலதான் சொல்றாங்க மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஆயிடுச்சுமா கொஞ்ச நேரத்துக்குள்ளன்னு. என்ன என்ன முழிக்கிறீரு?
ஆமா,
அப்புறம் நிறைய பேர்கிட்ட ஒரு கருத்துன்னா என்னோட ஒரு எங்களோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கரை சமைச்சிட்டு இங்கே பக்கத்தில் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா குக்கரு என்னமோ வேக வச்சுட்டு அது வரைக்கும் பக்கத்துலேயே நின்றுருக்காங்க.
கருத்து கந்தசாமி ஆகிட்டாங்க இன்னைக்கு. சொல்லுங்கம்மா.
அந்த அவங்க ஃபோன் வரவும் ஃபோனை எடுத்துக்கிட்டு இப்படி திரும்பி
போன் எடுத்துக்கிறதுக்காக, போன் வர எடுத்துக்கிட்டு போலாமா, போன் வரவும் போன் எடுக்கிறதுக்காக நகர்ந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்திலே குக்கர் டம்முன்னு அடிச்சு மேல எல்லாம் உடஞ்சு அந்த ஸ்டவ் எவ்வளவு தூரம் அந்த குக்கர்ல ப்ரெஷர் பண்ணிருந்துச்சுன்னா, அப்ப அந்த குக்கர் அந்த ஸ்டவ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டவ் இப்படி வளைஞ்சு போச்சு. அந்த அழுத்தம் கொடுத்து மேல பறந்ததுனால அந்த ஸ்டவ்வே இப்படி வளைஞ்சிருச்சு. அந்த மாதிரி குக்கர்ல அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குக்கர் விசில் ஒவ்வொரு தடவை நம்ம குக்கரை மூடியெல்லாம் கழுவி எடுக்கும்போது விசில் அந்த குக்கரை எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு அந்த விசில் போடும்போது விசில நல்லா ஊதிட்டு ஏதாவது அதுல ஒரு மண்ணோ கரடோ அழுக்கோ ஏதாச்சும் சேர்ந்துருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம அதுல விசில போடணும். ஏன்னா விசில் வெளியில அந்த ஆவி வெளியில அடிச்சா தான் விசில் போகும். அந்த விசில் போகிறதுக்கான இது அவங்க கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டம்முன்னு இப்படிதான் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மூடி வைக்கிறோம் பாத்தீங்களா, மூடிக்குள்ளேயே இந்த விசில் வைக்கிறோம் பாத்தீங்களா, அதையும் நல்லா ஊதிட்டு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா குத்தி குத்தி பார்த்துட்டு தான் நம்ம விசில் போட்டு வைக்கணும்.
டெய்லி அந்த மாதிரி பாத்திரம் விளக்கும் போது நம்ம வாசரெல்லாம் கலட்டி எப்படி விளக்குறோமோ அதே மாதிரி நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய ஒரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விசிலுக்குள்ளே லைட்டாக ஒரு சின்ன கம்பி மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. பாத்திரம் தேய்க்கிற இடத்துல உள்ள லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்க, உள்ளே விட்டு பாருங்க, இல்லை ஊதி பாருங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அடப்பில்
குக்கரோட அடப்புலையும் குக்கரோட மூடியிலையுமே அந்த ஒரு விசில் போடுறதுக்கு ஒரு இது மாதிரி நீட்டிட்டு இருக்கும் பாருங்க, நோசில் மாதிரி, அந்த நோசிலையும் நல்லா கிளீன் பண்ணி வச்சிருங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கல்லு, பொடி கல்லு போய் அடைச்சிருந்தாலும் விசில் வர முடியாம குக்கர் இப்படித்தான் தெரிக்கும் கண்டிப்பா.
அந்த மாதிரி முடிஞ்ச மட்டும் நம்ம ட்ரை பண்ணுவோம். நான் உண்மையை சொல்ல போனால் நானும் இது வரைக்கும் அந்த அந்த லுள்ளு வேலையெல்லாம் பார்த்தது கிடையாது. நம்ம வாசரை கலட்டுறோம், பாத்திரத்தை தேய்க்கிறோம், கமுக்கிறோம், அப்படி தான் இருந்திருக்கோம். இந்த நியூஸ் நான் கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப சங்கட்டமாக போயிடுச்சு. ஐயோ அப்பா, நான் எனக்கு என்னைய மாதிரி நிறைய பேர், நான் இந்த க்ளீன் பண்ணுறவங்க நிறையா பேர் இருப்பீங்க. என்னைய மாதிரி க்ளீன் பண்ணாத ஒரு 5 பேராவது இருப்பீங்க.
அவசர அவசரமா வேலை பாக்குறவங்க கண்டிப்பா
அந்த 5 பேருக்கு நமக்கு ஒரு கண் அதர்னஸ் வீடியோ மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு.
அவேர்னஸா சொல்லுங்க.
அதே தான் உங்களுக்கும் தெரியட்டுமேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். கடைபிடிப்போம். என்னங்க நல்ல
இது வீடியோவா வந்தது கிடையாதுங்க, இங்க பக்கத்துல ரியலா நடந்தது. அவங்க கிட்ட கேட்ட உடனே பயங்கர சவுண்டும் கேட்டாங்க, பெரிய பாம்பு உடைக்கிற மாதிரி சவுண்டா கேட்டுருக்கு.
நடந்தது.
அந்த மாதிரி டம்முன்னு கவுண்டு கேட்டோம்னா பாருங்க. இதுல என்ன ஒரு நமக்கு ஒரு ஒரு தெய்வ அனுகிரகத்தோட அவங்களுக்கு நடக்காது என்னன்னு கேட்டா, அவ்வளவு நேரம் இங்க நின்னவங்க என்ன இன்னும் விசில் வரலன்னு இப்படி முகத்தை நீட்டி இருந்தாங்கன்னா முகத்துல அடிச்சு ஆளே காலியாயிருப்பாங்க. எவ்வளவு தூரம் ரிஸ்கான ஒரு இது நடந்திருக்கும் பாத்தீங்களா. ஏதோ ஒரு தெய்வ புண்ணியத்துல அவங்க கால் வந்திருக்குது. கால் அதையும் பாத்தீங்கன்னா இது ஒரு அதிசயம் மாதிரி தான் தோணுது. அந்த கால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கால் யாருன்னு போய் பார்க்க போனது மிஸ்டு கால். அது மிஸ்டு கால்னு போய் பார்த்துருக்கா, கால் வந்திருக்கு, ஆனா மிஸ்டு கால்னு காட்டுது, ஆனா நம்பரை காட்டலங்க யாருன்னு. சவுண்ட் வந்திருக்குது, யாரோ கூப்பிடுறாங்கன்னு திரும்பிட்டு அங்க போய் போன் எடுத்திருக்காங்க, இங்க வெடிச்சிருச்சு. எடுத்து பார்த்தா மிஸ்டு கால் லிஸ்ட்ல இல்ல. என்ன சவுண்ட் வந்துச்சு என்ன வந்துச்சுன்னு அவங்களுக்கே ஒரு புலப்படலை. ஏதோ ஒரு அனுகிரகத்துல அவங்க மாறி போயிருந்திருக்காங்க, பாத்துக்கோங்க. அந்த மாதிரி எல்லா நேரமுமே நமக்காக தெய்வமும் காத்து நிக்காது, நம்மளும் கொஞ்சம் சுதாரிப்போட இருக்கணும்ன்றதுதான் உண்மை.
அதாவது தெய்வம் இருக்கு.
கண்டிப்பா என்ன சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் அதே மாதிரி தடபுட தடபுடன்னு இப்ப உள்ள கேஸ் ஸ்டவ்லலாம் நிறைய வந்து இந்த சில்லு அடுப்புல தான் வந்திருக்குது. என்னன்னு கேட்டாக்க அது எப்படி சந்தை சொல்லுவாங்க, சில்லுன்றத வந்து கிளாஸ் ஸ்டவ் தான் நிறைய வந்திருக்குது.
அது அதாவது கிளாஸ் ஸ்டவ் நம்ம சூடா எடுத்துட்டு டக்குன்னு சூடு தாங்காம டப்புன்னு வச்சிடுறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி சில்லுல வச்சிடாதீங்க.
அந்த
அதுவும் பொட்டி தெரிச்சிருக்கு.
உடஞ்சிருதுன்னு சொல்றாங்க.
அது வந்து அப்படித்தான் சிங்கப்பூர்ல பொட்டி தெரிச்சிச்சுன்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் பிடிச்சாங்க. நான் அன்னைக்கு சமைக்கல அப்படின்னு. ஏன்னு கேட்டதுக்கு அடுப்பு இந்த சில்லடுப்பு பொட்டி தெரிச்சிருச்சு, ஒண்ணுமே செய்யல, சமைச்சிட்டு அது மேல கீழே இறக்கி வச்சு டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சு. அது வந்து ரொம்ப பொட்டி தெரிக்கல, டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சா சில்லெல்லாம் நொறுங்கி அப்படியே உட்காந்துருச்சான், அப்படியே உட்காந்துருச்சான்.
அப்படியே நின்றுமா, சில்லெல்லாம் அப்படியே நின்றுமா.
அதனால எனக்கு அது பயமா இருந்துச்சு.
இல்ல எதுக்காகனா அடுப்புக்கு ஒன்றும் சம்பவிக்கலைனாலும் அந்த டக்குன்னு கேஸ் லீக் ஆகி பக்கத்துல கேஸ் சிலிண்டர் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த தீ வர நேரத்துல எது எப்போ சம்பவிக்கும் நமக்கு தெரியாதுல்ல. பாதுகாப்பா இருக்கிறது நம்மளுடைய கடமை. கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா மேக்சிமம் கிச்சன்ல இருக்கிறது ஒரு 20% பேச்சுலர்ஸ் யாராச்சும் இருந்து சமைச்சாலும் பாக்கி 80% பெண்கள் தான் இருக்கிறாங்க. அவசர அவசரமா கணவருக்கு சாப்பாடு கொடுத்துடணும், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்து விடணும், அப்படி இப்படின்னு அறக்க பறக்க சமைக்கிறவங்க தான் அதிகமான பெண்கள் இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. அப்படி அறக்க பறக்க சமைக்கும் போது இதெல்லாம் ஞாபகம் இருக்காது. இருந்தாலும் மைண்ட்ல ஞாபகம் வச்சு ஒரு சேஃப்டியோட சமைங்கன்றதுதான் இன்னைக்கு உள்ள கருத்து நாங்க சொல்லிக்கிறோம்.
சரி, ஓகேவா?
ஓகேங்களா?
நன்றி நன்றி.
ஆமா, ஏன்னா நம்ம வந்து இத எங்களுக்கு தெரிஞ்சது இது மாதிரி நம்ம உறவுகள்ல 4 பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம் தானே அப்படின்றதுக்காக தான் நாங்க சொல்லிட்டோம். ஓகேவா?
ம்.
சரி, ஓகேங்க. பாருங்க. என்னம்மா இது சொல்ல வந்தியா?
மறந்துடுறேன்டி, நீங்க சொல்ல வந்ததை மறந்து மறந்து விட்டுறீங்க. சரி, அங்கிட்டு சொல்லிட்டோங்க, மறந்துட்டேங்க. என்னமோ ஒன்று ஒரு நியூஸ் வச்சிருந்தேன், அது என்ன நியூஸ்னே எனக்கு ஞாபகம் இல்லை.
என்னை பார்த்தாலே மறந்துடுறாங்க. என்ன என்னை பார்த்தாலும் நான் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா அதுக்கு மேல யோ தள்ளி போய் அந்த பக்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும்னு நினைக்க கூடாது.
ஐயையோ,
என்னம்மா?
நான் மட்டுமா மறந்தேன்? எத்தனை பேர் மறந்துருப்பீங்கன்னு சொல்லுங்க என்ன. அது வேற பக்கத்துல, அப்புறம் நிறைய பக்கத்துல வச்சு பல்ல கட்டாதக்கா பயமா இருக்குங்கிறீங்க.
அப்படிலாம் ஒருத்தரும் எதுவும் மறக்க மாட்டாங்க.
எங்க நான் இதுக்காக பல்ல இருங்க, இதுக்காக பல்ல காட்ட நான் 3 கிலோமீட்டர் தள்ளி போய் அங்க வீடியோ எடுக்க முடியும்.
அப்படி யாரும் சொல்ல கிடையாது. அப்படிலாம் யாருமே இது வரைக்கும் சொல்லவே கிடையாது.
என்ன?
எல்லாருமே அக்காவுடைய சிரிப்பை பத்தி தான் சொல்லியிருக்காங்க என்னைக்குமே. அதாவது இது வந்து தெய்வம் தந்த வரம்ங்க கண்டிப்பா.
ம் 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 இப்படி பல்ல கட்டுறதா?
அதாவது 20 அப்படி கிடையாதுமா, துன்பம் வரும் வேளையிலும் சிரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த ஒரு மனுஷனுக்கு இந்த வரம் கிடைக்கும்? அழுதாலும் நீ சிரிப்ப, சிரிச்சா சந்தோஷமா இருந்தாலும் சிரிப்ப, எந்த துக்கத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு இருந்தாலும் உனக்கு கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா அந்த பல்லு தெரிஞ்சுட்டே இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருப்ப. அதெல்லாம் பெரிய,
மூட முடியல, எத்து பல்லா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அதெல்லாம் ஒரு பெரிய வரம். கண்டிப்பா வரமா இல்லையான்னு நீங்க உறவுகள் எல்லாரும் கமெண்ட் தாங்க. நாய் குலுக்குது கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா?
அதாவது இங்க இருங்க, இவரு யாரெல்லாம் பேசுனா மணி அடிச்சா மணி அடிக்குதுங்கிறாரு. நாய்க்குழு இவரோட சேர்ந்து நானும் பழகிட்டேன். என்ன சரி எப்படியா இருக்கட்டும்.
உன்னையோட சேர்ந்து நான் பழகுனேன். இப்ப அங்கனே ஆயிப்போச்சு.
நாங்க ஏதாவது ஒரு முக்கியமான மேட்டர் பேசிக்கிட்டு இருக்கையில பள்ளி அப்படின்ற உடனே பள்ளி எச்சம் விட்டுருச்சா பண்ணிதுன்னு சொல்லுவியா? அது பாவம், அதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் போக வேண்டாமா அப்படின்னு அவன் சொன்னேன்.
பள்ளி சத்தம் விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே.
ஏன்டா அப்படிங்க, இப்ப அதுவும் இப்படி ஏதாவது செஞ்சிருக்கும் போதே சத்தம் கேட்கும், அது உங்களுக்கு அப்படி கேக்குது அப்படிங்கிறியா? சரி ஓகே.
யார் யாரு ஓட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு கமெண்ட்ல எல்லாரும் எப்படி நம்மள ஓட்டுவாங்கன்னு பாருங்க. சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே சரி, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.